வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, இதான் நம்மளோட பீச் ட்ரீயை. பார்க்க நிறைய பீச் இருக்கிற மாதிரி இருக்குங்க, ஆனால் ஃபுல்லாக பக்ஸ் தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, நான் ஒரு லேடி பக் தேடினேங்க அந்த ட்ரீல. நம்ம எந்த பூச்சி மருந்து அடிக்காதனால பக்ஸ் எல்லாமே வருதுங்க. ஸ்டேட்டில் பீச் ட்ரீ தாங்க ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ஸ்டேட் மூவ் பண்ணிட்டோன்னே இந்த பீச் ட்ரீ வச்சோங்க. நம்ம ஊரில் மாமரம் எப்படி எல்லா வீட்லேயும் வச்சுருக்காங்களோ, இங்கே பீச் ட்ரீ வச்சுருப்பாங்க எல்லா வீட்லேயும். நீங்கள் பீச் ட்ரீ ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.